நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி கேட்டகரி ஆஃப் பீப்புள் வந்துட்டு கண்டிப்பாக ஒருத்தர் இருப்பாங்க. யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஐ ஹேட் உப்புமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேட்டகரி. என் வீட்டில் என் பையன் மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கேட்டகரி. நான் வந்துட்டு ஏதாவது சமைக்க முடியாது அப்படிங்கிற டைம் இருந்துச்சுன்னா அவன்கிட்ட சொல்லிடுவேன், டேய் இன்னைக்கு உப்புமா தான் செய்ய போகிறேன் அப்படின்ட்டு. அப்போ அவன் சொல்லிடுவான், வேண்டாம் வேண்டாம் நானே எனக்கு சமைச்சுக்கிறேன் அப்படின்ட்டு. ஸோ அப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா சேமியா, அதுக்கப்புறம் தனியாக வந்துட்டு கோதுமை ரவை உப்புமா. பையனுக்கு வந்துட்டு சேமியாவும் அதில் நாங்களும் கொஞ்சம் சாப்பிட்டுக்குவோம் அவன் பேர் சொல்லிவிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோதுமை ரவை உப்புமா. ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெங்காயம் கட் பண்ண, என் பையன் சட்னி அரைக்க, நான் உப்புமாவும் சேமியாவும் வந்துட்டு கிண்டி எடுத்தாச்சுங்க. இப்போ உட்காந்து டின்னர் வந்து எப்போவுமே ஒன்றா உட்காந்து தான் சாப்பிடுவோம். 4 பேர் உட்காந்து சாப்பிட்டாச்சு. சேமியா, உப்புமா, சட்னி. ஓகே.